வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆபரேஷன் சிந்தூர் பதினஞ்சாவது அப்டேட்டை பார்க்க போகிறோம். மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோடைய கம்யூனிகேஷன் கர்னல் சோஃபியா குரேஷி அவர்கள், விங் கமாண்டர் வயோமிகா சிங், ப்ளஸ் நம்மளுடைய வெளியுறவு செயலர் மிஸ்திரி அவர்கள் ஒரு டீட்டெயில் ப்ரெஸ் ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. அதோட கள சூழ சூழ்நிலையை நேற்று பார்த்த மாதிரியே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம், ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ உள்ளே வந்திருக்கக்கூடிய ட்ரோன்கள் எண்ணிக்கை நான் காலையில் ஓப்பன் சோர்ஸ் வச்சு சொன்ன ஒரு ஐநூறுக்கும் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோடைய அதிகாரப்பூர்வமான எஸ்டிமேட் படி நானூறு ட்ரோன்ஸ் உள்ளே வந்திருக்கு. எல்லா ட்ரோனையுமே இந்தியாவுடைய பாதுகாப்பு படை, இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் ரெஜிமெண்ட்ஸ் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பத்தி ஆறு நகரங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம், சியாச்சினோடைய மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பேஸ் கேம்ப், அங்கே இருக்க கிளேஷியர்லேயுமே ஒரு ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்கு. அங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் பொதுமக்கள் இல்லாதனால அது ஓப்பன் சோர்ஸில் வரல. இப்போ அது செய்திகள் வந்து வெளியில் வந்திருக்கு. இதில் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது ட்ரோன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேமராஸ் மட்டும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதில் அதில் ஆயுதங்கள் கிடையாது, அதாவது வார்ஹெட் அப்படின்றது கிடையாது. இது எதுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேவு பார்க்குறதுக்கு, கேமராவை வச்சு வேவு பார்க்குறதுக்கு, ஃப்யூச்சரில் ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற போது துல்லியமாக எங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இதுக்கு தான் நாங்கள் தொண்டை தண்ணி வந்தா தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டு இருந்தோம், லைட்டை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. அடிப்படையாக லைட் ஆஃப் பண்ணுங்க. ஒரு புயல் கால சூழ்நிலையில், ஒரு பேரிடர் கால சூழ்நிலையில் லைட் இல்லாமல் நம்ம மூணு நாலு நாளாக இருந்திருக்கணும். இப்போ இந்த மொபைலில் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுனா அந்த மொபைலோட லைட் இப்போ அந்த கேமராவுக்கு கிளியராக காமிச்சு கொடுக்குது. உதாரணத்துக்கு அந்த என்ஐடியில் இருக்கக்கூடிய சின்ன பசங்க, காலேஜ் பசங்க உட்காந்து செல்ஃபி வீடியோ எடுத்தது, டார்ச் அடித்து காமிச்சது. இப்போ அந்த இடத்துல அந்த பில்டிங்கில் என்ன இருக்குது அப்படின்றது தெரியும், மாணவர்கள் இருக்காங்கன்றது தெரியும். இன்றைக்கி நான் ராத்திரியோ நாளைக்கோ அவங்க தாக்குதல் நடத்தணும்னு நினச்சாங்கன்னா டார்கெட் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. தயவு செய்து இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கோங்க. இந்த ஒரு பகுதியை மட்டும் தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ட்ரோன்ஸ், இப்போ கிடைக்கக்கூடிய டெப்ரி, சில வெடிக்காமல் விழுந்த ட்ரோன்ஸ், இதெல்லாம் நம்ம சுட்டு வீழ்த்தினதெல்லாம் பார்க்கும் பொழுது அது துருக்கி தயாரிப்பு ட்ரோன்ஸை இவங்க அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. சைனீஸ் ட்ரோன்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஐநூறுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறுல ஒரு முந்நூறு ட்ரோன்ஸ் துருக்கியோட ட்ரோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுது. ஒரு ஒரு ரூபா பத்து நாளைக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், துருக்கியோட விமானத்தில் ஒரு மிகப்பெரிய கன்சைன்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ துருக்கி இப்போ இந்தியாவுக்கு எதிராக ஆயுதங்களை சப்ளை பண்ணுறாங்க அப்படின்றது நேரடியாகிடுச்சு. அசர்பைஜானுக்கு ஆதரவாக, அர்மீனியாவுக்கு ஆதரவாக நம்ம ஆயுதங்கள் சப்ளை பண்ணுறோம் அப்படின்றதுல பார்த்தா கூட துருக்கியோட தாக்கிறதுக்கான ஆயுதங்களை பண்ணலை. இனி வரக்கூடிய காலங்களில் இந்திய துருக்கி உறவில் இந்த ஒரு ஃபேக்டரை உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு துருக்கியை ஒரு அட்வர்சரியாக தான் இந்தியா பார்க்கும். அதற்கான கிளியர் இண்டிகேஷன் இப்போ தெரிஞ்சிச்சு. பத்து பில்லியன் டாலர் அளவுக்கான நம்மளுடைய வர்த்தகம் இருக்குது துருக்கி கூட. இந்தியாவோட டூரிஸ்ட் மிகப்பெரிய லெவலில் துருக்கிக்கு போகிறாங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், துருக்கியை இனிமேல் அவாய்ட் பண்ணுங்க. துருக்கி வழிக்கு வர வரைக்கும் இனிமேல் அந்த நாட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி தான் நம்ம ஹேண்டில் பண்ணி ஆகணும்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் டெப் இது டெப்ரிஸ் ஏவுகணைகள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பிஎல் ஃபிஃப்டீன் ரக ஏவுகணை, ஒரு முழு ஏவுகணையை நமக்கு கிடச்சிருக்கு, கையில் கிடச்சிருக்கு. இதை ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. அதே மாதிரி நிறையா ஃபுட்டேஜஸ், இப்போ இந்த முட்டாள்களுக்கு தெரியாது, கேமரா நீங்கள் ட்ரோனை ஆரம்பித்த இடத்துல இருந்து அதுக்கு கேமராவோட ஃபுட்டேஜ் கிடைக்கும். இது தீவிரவாத முகாம்கள்லேருந்து வந்தக்கூடிய ஃபுட்டேஜ் அப்படின்றதையும் இதை பாகிஸ்தானுக்கு எதிராக எவிடன்ஸாக நம்ம கலெக்ட் பண்ணுறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய ரிசர்ச் ஏஜென்சிஸ் அக்கு வேற ஆணி வேற அந்த துருக்கியோட ட்ரோன்ஸ் மற்றும் நம்மளுடைய ஏவுக இந்த சைனீஸ் ஏவுகணைகள் அவங்களுடைய ஆயுதங்களை பிரித்து இதற்கு கவுண்டர் என்ன பண்ணலாம், எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் இசிஎம்னு சொல்லுவாங்க, அந்த முடிவில் எடுப்பாங்க. இது ஒரு வார் டிராஃபி நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அதே மாதிரி எம்இஏல ஒரு கிளியர் கட்டான மெசேஜை பாகிஸ்தானுக்கும் சீனாக்கும் இந்தியா கொடுத்துருக்கு, உலக நாடுகளுக்கு கொடுத்துருக்கு. It is India is not India is capable of defending its skies, it has control over that. இந்தியாவுடைய வான் பகுதிகளை பாதுகாக்கிறதுக்கான திறன் இந்தியாட்ட இருக்கு. மட் அது மட்டும் இல்லை, இப்போ வெளியுறவுத்துறையுடைய அந்த மிக முக்கியமான பிரீஃபிங்கில் நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய வான் பாதுகாப்பை காப்ப காக்கிறது மட்டும் இல்லை, அதில் மட்டும் நம்ம கண்ட்ரோல் கிடையாது, இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமையும் அந்த கொண்டான வல்லமையும் இந்தியாகிட்ட இருக்குண்டு. இந்தியாவோட ஏர்பேஸை கண்ட்ரோல் இந்தியா பண்ண முடியும்னா வெளியிலேருந்து உள்ளே வரதை எங்களால் சுட்டு வீழ்த்த முடியும் அப்படின்றது அர்த்தம். பாகிஸ்தானுக்கு கிளியர் கட்டாக ஒரு மெசேஜ் இருக்குது. நேற்று இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு டீட்டெயிலாக காணொலி போட்டிருந்தோம். S four hundred S four hundred S four hundred ஒன்றும் நம்ம பயன்படுத்தவே இல்லை. சியூஏஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கவுண்டர் யூஏவி சர்விலன்ஸ் சிஸ்டம், இதை பயன்படுத்தி தான் வீழ்த்திருக்கோம். அதில் ஆகாஷ் போன்ற பல மிசைல்ஸ் வருது, நம்ம ஏற்கனவே அதை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த தாக்குதலின் போது பாகிஸ்தான் வழக்கம் போல ஒரு கோழைத்தனமான ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. இந்த பெண்களை முன்னாடி நிறுத்துறது, இந்த மாதிரி வேலைகளை இவங்க தான் பண்ணுவாங்க. இந்த முறை இந்த ட்ரோன்ஸ் பறக்கும் போது ட்ரோன் வந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ள தான் அது பறக்கும். ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி அது போகாது. இந்த சிறு சிறு ரக ட்ரோன்லாம். விமானங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் அடி உயரத்தில் பறந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த விமானங்களை அலோவ் பண்ணிட்டு, சிவிலியன் விமானங்களை அந்த நேரத்தில் அலோவ் பண்ணி இவங்க ட்ரோன் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏன்னா பதிலுக்கு இந்தியா ஒரு தாக்குதல் நடத்தினாங்கன்னா அங்கே சிவிலியன் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படும். இந்தியா வந்து சிவிலியன் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்ற ஒரு பழியை போடுறதுக்கு இது ஒரு கோழைத்தனமான ஒரு பிளாட்டன்டான இன்டர்நேஷ்னல் லாஸோடைய ஒரு லிட்டரலாக ஒரு சர்வதேச விதிமுறைகளை மீறக்கூடிய ஒரு செயல். ஆனால் இந்த மாதிரி ஒரு போக்கிரி நாடு இவங்க சர்வதேச இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ இதையும் நம்ம ஃபேக்டர் பண்ணி ஹைலைட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்தியா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த சிவிலியன் விமானங்கள் இந்த நேரத்தில் பாகிஸ்தானை நம்பி பறந்தாங்க, மீண்டும் அதை கேடயமாக வச்சு இந்தியாவுக்கு இந்தியா மேலே இவங்க தாக்குதல் நடத்தினா அந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படலாம் அப்படின்ட்டு தான் இவங்க இந்தியாவுடைய விமானங்களை தடை செய்தாங்க அவங்களுடைய வான் பகுதியில் போகிறதுக்கு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உலகத்தில் யாருமே எந்த விமானமே எல்லாருமே பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. தினம் தினம் அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான லாஸ் இருக்குது. ஆனால் இந்த முட்டாள்களுக்கு அது புரியாது.
டீசா ஏர்பேஸை பற்றி நீங்கள் பேச சொல்லியிருந்தீங்க, நம்ம டீம் சொல்லியிருந்தாங்க. டீசா ஏர்பேஸ் குஜராத்தில் இருக்குது, நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஏர்பேஸ். இது இவங்களை உள்ளே போய் தாக்குறதுக்கு ரொம்ப ஒரு டாக்டிக்கலான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு ஏர்பேஸ். ரெண்டுமே ஒரு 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 சேர இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அது. அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் வேணால் ஒரு டைம் வரும்போது, இந்த போரெல்லாம் முடியும் போது அதை பற்றி பேசுவோம் நம்ம. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராணுவம் இன்னொரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சகம் டெரிட்டோரியல் ஆர்மின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ராணுவ பிரிவினர் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். பார்ட் டைமாக நிறைய பேர் அது அதிகாரிகளாக ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க. டெரிட்டோரியல் ஆர்மியை இப்போ ராணுவத்தோட கண்ட்ரோலுக்கு ஃபுல்லாக விட்டுட்டாங்க. ராணுவ தளபதி தேவைப்பட்டால் டெரிட்டோரியல் ஆர்மியை எப்போ வேணால் எங்கே வேணால் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவில் டிஃபென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஊர்காவல் படையில் ஆரம்பிச்சு எல்லாத்துக்குமே அலர்ட் வந்து இப்போ போயிருக்கு. ஸோ போருக்கான ஒரு தயார் நிலை அப்படின்னு இதை வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட் இன் கேஸ் தான். போருக்காக நம்ம போர் பண்ண போறோம்ன்றது அர்த்தம் கிடையாது. அதற்கான ஆயுத்த பணிகள் வெகு வேகமாக நடந்துட்டு இருக்கு. சிஆர்பிஎஃப் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்ஸ், அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸு, ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையுமே போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. சிஆர்பிஎஃப்பும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்தியாவுடைய விமானம் வீழ்ந்துருச்சு வீழ்ந்துருச்சுன்னா அந்த பொய்யை திரும்ப திரும்ப போய் இப்போ இன்னமும் அந்த கமெண்ட் பாக்ஸில் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க. அது மாதிரியான எந்த சம்பவமும் நடக்கலை. நீங்கள் பார்க்கக்கூடிய பிரிட்டிஷ் ஊடகம், அமெரிக்க ஊடகம், இவங்க எல்லாமே சோஷியல் மீடியாவில் தான் எடுக்கிறாங்க. அந்த சோஷியல் மீடியாவில் அந்த பதிவுகளை போடுறது தொண்ணூத்தைந்து சதவீதம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், துருக்கியிலேருந்து போடுறாங்க. அதை இங்கே இருக்கக்கூடிய ஐந்து தேசபக்தர்கள், ஐந்து சதவீத தேசபக்தர்கள் அதை எடுத்து பரப்பி விட்டு அதை மீண்டும் மீண்டும் அதை பேசி பேசி பொய்யை உண்மையாக்கக்கூடிய வேலையை பண்ணுறாங்க. நம்மளுடைய விமானங்கள் நூறு சதவீதம் இன்டாக்டாக இருக்குது. அப்படிப்பட்ட எந்த செய்தியுமே இது வரைக்கும் வரல. நான் தயவு செய்து திரும்ப திரும்ப அதை நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுறதுனால ஒரு ஒரு மெயிலுக்கும் என்னால் ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம். இந்த காணொலி மூலியமாக நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், பொய் செய்திகளை தயவு செய்து நம்பாதீங்க. நம்மளுடைய ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ நான் ஏற்கனவே சொன்ன ஒரு முப்பது வருஷம் பின்தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு அந்த செய்திக்கு இப்போ இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் அவங்க ட்விட்டர் பதிவே போடுறாங்க. அஞ்சு மணிக்கு இது பொய் செய்தின்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்ணி போடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான செய்திகளை நம்ப வேணாம். வதந்திகள் எந்த அளவுக்கு நம்மளை பாதிக்குதுன்றதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், இந்தியன் ஆயிலோடைய எண்ணெய் கிணறை தாக்கிட்டாங்க பாகிஸ்தான், பெட்ரோல் டீசலுக்கு தட்டுப்பாடாகும்னு சொல்லிட்டு பல நாட்டில் பல இடங்கள்ல மக்கள் போய் கியூல நிற்கிறத பார்க்க முடியுது. இதுவும் பொய் செய்தி தான். இன்னைக்கு உணவுத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி வந்து ட்வீட் போடுற அளவுக்கு வந்துருச்சு. உணவு ப பற்றாக்குறை வந்துருச்சு நாட்டில், அரிசி பருப்பெல்லாம் முதல்ல வாங்கிக்கோங்கன்னு சொல்லி போய் ரேஷன் கடையில் அந்த கோவிட் டைம்ல போய் எப்படி குவிச்சு வாங்கிட்டு வந்தாங்களோ தேவைக்கு அதிகமாக, அந்த மாதிரியான இது இருக்கு. இதுவும் வதந்தி தான். ஒரு பொய் செய்தியை வாட்ஸ்அப்ல நம்ம பரப்புறதுனால, அவசரப்பட்டு அதை படிச்சது என்னன்னு தெரியாம பரப்புறதுனால எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது பாருங்க நாட்டுடைய பொருளாதாரத்துல. இப்போ அந்த பெட்ரோல் பங்க்ல போய் எல்லாருமே ஒரே நேரத்தில் போய் பெட்ரோலை போட்டு வந்துட்டோம்னா அவங்களோட சப்ளை செயின் சைக்கிளே டிஸ்டர்ப் ஆகிடும். அதே மாதிரி தான் சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு கான்ஃப்ளிக்ட்ல இருக்கிறோம், ஒரு போர் சூழல்ல இருக்கிறோம். இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யாட்ட நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு, இஸ்ரேல்ட்ட இருந்து கத்துக்க வேண்டியது இருக்கு. தயவு செய்து இந்த வர்றதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஃபார்வேர்டும், அந்த பொய் செய்தியை வெரிஃபை பண்ணாமல் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஃபார்வேர்டும் ஒரு ஒரு துப்பாக்கி தோட்டாக்கு சமம். இப்போ உணவு அமைச்சர் வந்து அவர் என்ன பணியிலிருந்து வெளியில வந்து இப்போ அவசர அவசரமா இல்லை உணவு தட்டுப்பாடு இல்லை, பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து பெட்ரோலிய தட்டுப்பாடு இல்லை, இதெல்லாம் எதனால அவங்க வந்து சொல்றாங்க? அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து பொய் செய்திகள் வந்து ரீச் ஆகுது. தயவு செய்து இதை மனசுல வச்சுக்கோங்க. இப்போ இந்த விமானங்களை, சிவில் விமானங்களை கேடயமா பயன்படுத்துறது இன்னொரு ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு இந்த போரை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அப்படின்றதான் வெளியுறவுத்துறையோட பிரீஃபிங்கு. அதே மாதிரி சிவிலியன்ஸை ஷீல்டா வைக்கிறது. இனிமே விமானங்கள் பாகிஸ்தான் விமானமே பறந்தா கூட இந்தியா அதை படி சட்ட சட்டை செய்யாது. ஏன்னா ட்ரோன் தாக்குதல் போது அந்த ட்ரோனை தடுக்கிறதுக்கு நம்ம மக்களை தாக்கு காப்பாற்றுறதுக்கான எல்லா உரிமையும் நமக்கு இருக்கு. அதில் நம்ம ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸை யூஸ் பண்ணுவோம், ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுவோம். அந்த நேரத்தில் அங்கே சிவிலியன் விமானங்கள் பறந்தா அதுக்கு பொறுப்பாகிறது பாகிஸ்தான் தானே தவிர இந்தியா கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாதுகாப்பு படையினோட ரிட்டாலிட்டி ஃபயரிங் நம்மளுடைய எல்லை பகுதிகளில் சொல்லியிருந்தோம். சில வீடியோஸ் அஃபிஷியலாக வரட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வரக்கூடிய தகவல்கள், நான் பேசக்கூடிய நண்பர்கள் நொறுக்கி எடுத்திருக்காங்க பாகிஸ்தானை எல்லையில். ரான் ஆஃப் கட்சில் ஆரம்பிச்சு இன்டர்நேஷ்னல் பார்டர், அதன் பிறகு line of control, Poonch Rajouri தாண்டி பீர்பஞ்சால் ரேஞ்ச் வரைக்கும் பாகிஸ்தானை நொறுக்கி எடுத்திருக்காங்க இந்தியாவுடைய தரைப்படை, நம்மளுடைய இராணுவம். அந்த அளவுக்கு ஹெவி ஷெல்லிங். பாகிஸ்தானுடைய பல நூற்றுக்கணக்கான போஸ்ட், மிலிட்ரி போஸ்ட் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. எங்கெங்கெல்லாம் அந்த திமிருக்கு வந்து அந்த கொடியை மேலே கட்டி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் இப்போ டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம் நம்ம. அவங்க வீரர்களோட உயிரிழப்பை எந்த காலத்துலையுமே உண்மையே வராது. இப்போ நீங்கள் என்ன கமெண்ட்ல கேட்குறீங்கன்னா அவங்க எவ்வளோ பேர் சொன்னாங்க. திரும்பவும் சொல்கிறேன், பப்ஜியை விட்டு கொஞ்சம் மென்டாலிட்டி விட்டு வெளியில வாங்க. இது பப்ஜி கிடையாது. நான் ரெண்டு பாயிண்ட் வாங்கினேன், நீங்கள் ரெண்டு பாயிண்ட் வாங்கினேன்னு சொல்லிட்டு அவங்க உயிரிழப்பை என்னைக்குமே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஒசாமா பின் லாடன் போய் அபோட்டாபாத்ல அவங்களோட பாகிஸ்தான் மிலிட்ரி அகாடமி கேட்ல இருந்து ஐநூறு மீட்டர் தள்ளி இருக்கும்போது கூட அது எங்களுக்கு தெரியாதுன்னு சாதிச்ச ஒரு பொய் சொல்லக்கூடிய நாடு. ஒரு பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யில மட்டுமே வாழக்கூடிய ஒரு நாடு அதுன்னு பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தானில் தான் இருக்க முடியும். எத்தனை பேரை கொல்றோம் அப்படின்றது கிடையாது, நம்ம என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கோன்றது தான் ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய அடியை கொடுத்துருக்காங்க. இன்று இரவு இதை விட பெரிய தீபாவளி இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு வந்து காத்திருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பலூச்சிஸ்தான்ல இருந்து கணிசமான ராணுவத்தை இந்த பக்கம் அவங்க மூவ் பண்ணியிருக்கிறாங்க, ட்ரென்ச்சஸ் எல்லாம் தோண்டி இருக்கிறாங்கன்றது பார்க்குறோம். பலூச்சோட குவேட்டா நகரத்துல கிட்டத்தட்ட சுதந்திர கொடி, அவங்களுடைய கொடியை, பாகிஸ்தான் கொடியை குவேட்டால இருந்து பலூச்சிஸ்தானுடைய கணிசமான நகரப்பகுதிகள் வந்து எடுத்துட்டு அந்த இடத்துல பலூச்சிஸ்தானோட கொடியை அந்த மக்கள் நட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு ஆதரவாக பெரிய லெவல்ல அங்கே செலிப்ரேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. பட்டாசு வெடிக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். அந்த மக்களுக்கு நம்ம ஆதரவை நிச்சயமா கொடுக்கணும், அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். பட் பலூச்சிஸ்தானுக்குள்ள இனி பாகிஸ்தான் போகணும், குறிப்பாக குவேட்டாக்குள்ள போகணும்னா மீண்டும் ஒரு பெரிய யுத்தத்தை அவங்க அந்த சைடு சொந்த நாட்டிலேயே செஞ்சு அங்கே நூற்றுக்கணக்கான வீரர்களை இழந்துதான் அவங்க உள்ள போக முடியும். பலூச்சிஸ்தான் இதை சரியாக பயன்படுத்திக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதுக்குண்டான வேலையை அவங்க பார்க்குறாங்க. அதே சமயம் இன்னொரு ஒரு நரேட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு இவங்களுக்கு போட்டு நம்ம தாக்கணும் தாக்கல, அங்கே ராணுவ தளபதி எஃப் சிக்ஸ்டீன் கராச்சியோட துறைமுகம் பற்றி எரியுதுன்ட்டு இது நம்ம பண்ண இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர். இதில் போய் ஃபேக்ட் செக் பண்ணாதீங்க. சில இடங்கள்ல நானே அது மாதிரியான நிகழ்வுகளை பண்ணுவேன். அது அந்த நாட்டுக்கு எதிராக பண்ணுறது, அந்த நாட்டுடைய மக்களுக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமாக நம்ம வந்து அவங்க உளவியல் ரீதியாக தாக்குறதுக்காக பண்ணுறது. ஸோ அதில் வந்து என்னைய இதில் தனிப்பட்ட முறையில் ப்ளேம் பண்ண வேணாம், அது பார்ட் ஆஃப் the game. அது உங்களுக்கு நான் வந்து இப்போ சொன்னால் புரியாது, ஒரு காலகட்டங்களில் அதை பற்றி பேசுவோம். ஸோ இந்த இடத்துல நம்ம இது சீரியஸ் ஆகிட்டே போகுது அப்படின்றத பார்க்கணும். இப்போ என்னன்னா இந்த போர் சூழல் இந்த ஜென்ரேஷன் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. போர் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வீட்டில் எப்படி நம்ம உடம்பு சரியில்லாத போது யாராவது ரொம்ப முடியாமல் போயிருக்கும்போது நம்ம பரிதவிப்போமோ அந்த மாதிரி தான் ஒரு நாடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ ராஜஸ்தானில் பட்டாசு வெடிக்கிறத வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா பட்டாசு சத்தமும் துப்பாக்கி தோட்டா சத்தமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் நைட்டு. அது மாதிரியான சீரியஸ் இதுக்கு நம்ம போகிறோம். இன்ஸ்டாவில் செல்ஃபி போடுறது, இது இது பண்ணுறது, போர் சூழலில் உட்காந்து இது பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். தமிழக மாணவர்கள் ஜம்முவில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அது பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருமே சேஃபாக தான் இருக்கிறாங்க. தமிழக அரசு இதுக்கான ஸ்பெஷல் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் ஹெல்ப்லைன்லாம் அறிவிச்சிருக்காங்க. அங்கேயுமே மத்திய அரசு எல்லா தேவையெல்லாம் உதவியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. சீக்கிரம் திரும்ப வந்துருவாங்க, அது பெரிய விஷயம் கிடையாது. பட் இங்கே மீடியாவில் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பண்ணக்கூடிய சென்சேஷனை கொஞ்சம் நீங்கள் அந்த அதை கொஞ்சம் பார்க்குறதுல கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அப்படியே யுத்த காலத்தில் இருக்க மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லூதியானால இப்படி அப்படின்னு சொன்னாங்க. காலையில் என் ஃப்ரெண்டு இன்னைக்கு இப்போ பேசும்போது ஒரு எட்டு மணி வாக்கில் நான் கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ கால் போட்டு ஃபோனை தூக்கி அங்கே இதில் வச்சுட்டு காரில் வச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள் இயல்பாக காய்கறி வாங்கிட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் போயிட்டு அவரோட வீட்டு காய்கறி வாங்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. இன்று இரவு பாகிஸ்தான் நடத்தக்கூடிய தாக்குதல் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். பதற வேண்டாம். சில சில இடங்களை நம்ம வந்து சேதங்களை ஏற்படுத்த தான் செய்யும் வந்து. ஆனால் இதுக்கு கொடுக்க போகிற பதிலடி அப்படின்றது இன்று இரவு இப்போ அப்படின்றது லேட் நைட் பொறுத்து வந்து பாருங்க. இந்த அப்டேட்டை காலையில் ஒரு ஏழு மணிக்கு நம்ம கம்பைல் பண்ணி பத்து மணிக்குள்ளே பதினோரு மணிக்குள்ளே உங்களுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சி நம்ம செய்வோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.